நிலம் இருக்கிறது. நம் தமிழர்களாக ஒன்றாக உறவினர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழல்ல அந்த மூதாட்டி அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கு விளையாடக்கூடிய திடல் வேண்டும் என்று என்னுடைய இடத்தை நான் அந்த பள்ளிக்கு எழுதி வைத்து விட்டு போகிறேன் என்று நினைத்தால் இனிமேல முடியாது. ஏன்னா அந்த பாட்டிக்கு 90 வயசா இருந்தா அந்த அம்மாவுக்கு வேற வழியே இல்லை. 5 வருஷம் வாழ்ந்தே ஆக வேண்டும். 5 வருஷம் வாழ்ந்து அந்த 5 வருஷம் இஸ்லாமியராக அவர் வாழ்ந்தால்தான் அவங்க எழுதி வைக்க முடியும் சொத்தை. இது என்னுடைய அடிப்படை உரிமை, என்னுடைய சொத்து. அதை நான் யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் எங்க வேணாலும் எழுதி வைக்கிறதுக்கு அடிப்படை மனிதனுக்கு உரிமை உண்டு. இதை கூட ஒரு அரசாங்கம் எப்படி கேள்வி கேட்க முடியும்? 5 ஆண்டுகள் நீங்கள் இஸ்லாமியராக இருந்திருந்தால், பிராக்டிசிங் முஸ்லிம், எப்படி கண்டுபிடிப்பீங்க? 5 நாளை ஒரு 5 முறை தொழுகிறார்களா கண்டுபிடிப்பீங்களா? இல்லைன்னா நோம்பு ஒழுங்கா இருக்காங்களான்னு கண்டுபிடிப்பீங்களா? என்ன அளவீடு? அப்ப ஒருத்தர் நல்ல ஹிந்துன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? எந்த அளவுகோல் வைத்திருக்கீங்க? கிறிஸ்டியன்னா என்ன அளவுகோல் வச்சிருக்கீங்க? இப்படி அடிப்படை மனித உரிமைகளையே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சட்டமாக இந்த சட்டத்தை அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள். இங்க பேசும் பொழுது சொன்னாங்க இல்லையா, 12 வருஷம் கோயில் நிலங்கள் இருக்கு. எத்தனையோ கோயில் நிலங்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கும் பிரச்சனை இருக்கு. 40 வருஷமா ஒரு கோயில் நிலத்துல நாங்க குடியிருக்கோம், எங்களுக்கு பட்டா கொடுங்கன்னா கொடுத்துட முடியுமா? முடியாது. ஆனா இந்த சட்ட திருத்தத்தால் 12 ஆண்டுகள் ஒருவர் அந்த வக்ஃப் நிலத்துல குடியிருந்தால் அவர்களுக்கு சொந்தம் என்று சொல்லிவிட முடியும். இது எந்த விதத்துல நியாயம்? நான் கேட்கிறேன், எனக்கு மத நம்பிக்கை கிடையாது. நான் போய் ஒரு கோயில்ல, இங்க இருக்கக்கூடிய திருவாரூர் கோயில்ல மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்கிறேன், நான் கேட்டா கொடுப்பீங்களா எனக்கு ஒரு இடம்? கொடுக்க மாட்டாரு. அவர் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவதில் தான் நியாயம் இருக்கிறது. மத நம்பிக்கை இல்லாத ஒருவர் அந்த கோயில வந்து நிர்வாகம் செய்தால் அதில் நியாயம் இல்லை என்று நினைப்பதுதான் நியாயம்.
ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய சொத்து, அங்க ஒரு கல்லூரி கட்டி அந்த கல்லூரியில சொல்லிக் கொடுப்பதற்கு வரக்கூடிய ப்ரொஃபசர்ஸ், அதுல ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்தவருக்கோ கூட வேலை கொடுத்தா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சங்கி கூட்டம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, போராடுகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில வக்ஃப் போர்டுல எதுக்காக நான் கேட்கிறேன், இஸ்லாமியர்கள் இல்லாதவர்களை நாங்க கொண்டு வந்து அதுல வைப்போம்னா எத்தனையோ தேவஸ்தானம் போர்டு இருக்கு,
ஆ சொல்லு தம்பி. சரி தம்பி. சரி சரி.
அதுல நிர்வாகம் செய்வதற்கு இந்துக்கள் இல்லாத ஒருவரை நாம் கொண்டு வந்து வைத்தால் ஏற்றுக்கொள்வீர்களா?
வச்சுக்க தம்பி, நீ வச்சுக்க தம்பி, உனக்கு தானே வேணும். இல்லை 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 இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். வச்சுக்க நீ உனக்கு தான் வச்சுக்க.
சீக்கியர்களுக்கு என்று ஒரு போர்டு இருக்கு, அவங்க கோயில்களை அவர்களுடைய சொத்துக்களை நிர்வாகம் செய்வதற்கு என்று போர்டு இருக்கு.
வச்சுக்க, நீ வச்சுக்க, உனக்கு தான் பெட்ரோல்
அதுல சீக்கியர்கள் அல்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது.
சரியா வண்டி ஏற்ற மாதிரி கிடக்குதா?
அப்படிப்பட்ட ஒரு நிலையில எதற்காக இஸ்லாமியர்களுக்கான இந்த திருத்த சட்டத்தின் வழியாக நீங்க இஸ்லாமியர் அல்லாதவர்களை, அந்த மதத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் அந்த மதத்திற்காக அதன் வழியாக தானம் செய்திருக்கக்கூடிய சொத்துக்களை நிர்வாகம் செய்வதற்கு வேறு மதத்தை சார்ந்தவர்கள், அந்த மார்க்கத்திலே நம்பிக்கை இல்லாதவர்கள், அது இல்லாமல் வேறு ஒன்றை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடியவர்களை கொண்டு வந்து அங்கே நுழைத்து குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களுடைய எண்ணம்.
ஏற்ற மாதிரி கிடக்கு பாரு. ஆமாம் ஆமாம். நீ
ஒரு வக்ஃப் போர்டுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து அடிப்படையில வேற எதுக்கும் மாற்றவே முடியாது. ஒரு அரசு நினைத்தால் ஒரு இடத்தை தனக்கு வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அதே அரசாங்கம் ஒரு கோயில் சொத்தையோ இல்லைன்னா ஒரு வக்ஃப் சொத்தையோ தனக்கு வேண்டும் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனா இந்த சட்டத்தின் வழியாக அதை அரசாங்கத்தால் செய்ய முடியும் என்ற நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஏன் நீங்க சொத்தை எடுத்து யாரு கொடுப்பீங்க? அங்கே பேசும் பொழுது திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் ரொம்ப கவலையோடு பேசினார். இவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க இஸ்லாமியர்கள், ஆனா இன்னும் இஸ்லாமியர்கள் ஏழைகளாக, நிறைய பேர் படிக்காதவர்களாக, வேலை இல்லாதவர்களாக, வீடு இல்லாதவர்களாக, ஏழ்மையிலே வாடக்கூடியவர்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்கிறார். நீங்க இந்த சொத்தெல்லாம் கொண்டு போய் அப்படி வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கிடைக்க வேண்டுமா என்று நினைப்பீர்கள்? உங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க இந்தியாவுல. யாரு?
அவங்களுக்கு 2 கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும் என்பதற்காக எழுதி வைப்பதற்காக நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்து அதன் வழியாக இஸ்லாமிய சொத்துக்களை பிடுங்க நினைக்கிறீர்கள். வேற எதுக்கும் இல்ல,
என்ன பண்ற?
மக்களுக்காக இல்லை. அப்படி மக்களை பத்தி நீங்க கவலைப்படுறதா இருந்தா எதுக்காக ஸ்காலர்ஷிப் உதவித்தொகை அரசாங்கம் கொடுத்து கொண்டிருந்தது இஸ்லாமிய பிள்ளைகளுக்கு? அதை ஏன் நிறுத்துறீங்க? அந்த பிள்ளைங்க படிக்க கூடாது, அது மேல அக்கறை கிடையாது என்பதற்காக நிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. வறுமையை பார்த்து இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே வறுமையோடு இருக்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், கல்வி இல்லாமல் இருக்கிறார்கள் என்று நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த போர்டுல நாங்க 2 பெண்களை கொண்டு வரோன்றாங்க.
மறைக்காது, தெரியாது.
அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரிகள் படிப்பதற்காக, வேலைக்கு செல்வதற்காக நீங்க என்ன செய்றீங்க? வீடு இல்லைன்னு ஒரு பக்கம் அழறீங்க நாடாளுமன்றத்திலே வந்து. ஆனால் மறுபுறம் உத்தரப்பிரதேசத்துல என்ன நடக்குது? உங்களுடைய அரசாங்கம் பிஜேபி ஆட்சியில உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தை புல்டோசர் கொண்டு வந்து அடித்து நொறுக்குகிறீர்கள். அங்க படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்க இடிபாடுகளுக்கு இடையே இடிந்து விழுந்து கொண்டிருக்கக்கூடிய வீட்டுக்குள் ஓடி போய் தன்னுடைய புத்தகங்களை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடி வருகிறாள் ஒரு சிறுமி. இதை விட வெட்க கேடு வேற எந்த நாட்டிலையும் நடக்காது. ஒரு குழந்தை தன்னுடைய புத்தகங்களை காப்பதற்காக இடிந்து விழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ள ஓடி போய் அந்த புத்தகத்தை எடுத்துட்டு ஓடி வரா. ஆனா நீங்க நாடாளுமன்றத்திலே பேசுகிறீர்கள், இஸ்லாமியர்கள் இன்னும் அதிகமாக கல்வி பெறவில்லை, படிப்பதற்கு வழி இல்லை, அதனாலதான் இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று. இப்படி மக்களை பிரித்து தொடர்ந்து காழ்ப்புணர்வுகளை உருவாக்கி, கசப்புகளை உருவாக்கி, இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு இடையே, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே என்று ஒரு வெறுப்பு அரசியலை தொடர்ந்து விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சிதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. அது இந்த நாட்டை துண்டாடக்கூடிய ஒரு ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
பேரறிஞர் அண்ணா சொல்லுவார், அவர் அங்கே நாடாளுமன்றத்திலே பேசும் பொழுது ஒரு அழகான சொற்றொடரை பயன்படுத்தி இருக்கிறார். You want unity or uniformity என்று. யூனிட்டிக்கும் யூனிஃபார்மிட்டிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. யூனிட்டி வேண்டும் என்றால், ஒற்றுமை வேண்டும் என்றால் எல்லோரையும் மரியாதையோடு நடத்த வேண்டும்,
Hello.
எல்லோருக்குமான இடத்தையும் அளிக்க வேண்டும், எல்லாரையும் அவர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி என்று அத்தனை பேருக்கான இடத்தையும் மரியாதையும் தந்தாக வேண்டும்.
Hello.
அதுதான் ஒற்றுமையை உருவாக்கும். ஆனால் இன்று பிஜேபி உருவாக்க நினைப்பது ஒரு ஒற்றை ஆட்சி முறை. எந்த மதமும் இருக்கக்கூடாது, ஒரு மதம். அதுவும் நாம் பழகி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மண்ணிற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமான வேறுபட்டு இருக்கக்கூடிய அந்த மத வழிபாட்டு முறைகள் இல்லை. அவர்கள் கொண்டு வந்து திணிக்கக்கூடிய முறைகள், அவர்கள் நினைத்து திணிக்கக்கூடிய மொழி, அவர்கள் நினைப்பதற்கு ஏற்றார் போல ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, ஒரே சிந்தனை, ஒரே அரசியல் கோட்பாடு என்று இந்த நாட்டின் ஒற்றுமையை குலைத்து அந்த யூனிஃபார்மிட்டி என்று சொல்லக்கூடிய பொய்யாக நம் மீது கொண்டு வந்து திணிக்கப்படுகிற அந்த ஒற்றை மனப்பான்மையை உருவாக்க துடிக்கிறார்கள். ஏன்னா அதை உருவாக்கிவிட்டால் தன்னை அசைப்பதற்கு வேறு வழி இல்லை என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தேர்தலிலும் பல்வேறு இடங்களிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய தேர்தல்களிலே தன்னுடைய ஆட்சியை, அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தேர்தல் விதிமுறைகளை எல்லாம் மாற்றி அந்த தேர்தலிலே வாக்களித்த மக்கள் நாங்கள் இவர்களைத்தான் தேர்ந்தெடுத்தோமா இல்லையா என்று திகைக்கக்கூடிய அளவிற்கு தேர்தலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி. இதையெல்லாம் இந்த நாட்டு மக்கள் வெகு காலம் பொறுத்து கொண்டிருக்க மாட்டார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டிலிருந்து இந்த புரட்சி கிளம்புகிறது, வெடித்திருக்கிறது. இதற்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அவ்வளவு அவசரமாக இரவு 2:30 மணி வரை உழைத்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்த பிஜேபிக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதல் குரலை ஆணித்தரமாக எழுப்பியிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு இந்த சட்டத்தை என்றும் ஏற்றுக்கொள்ளாது. இது ஒரு கருப்பு தினம் என்று அறிவித்திருக்கிறார்கள், அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். அதனால் தமிழ்நாட்டிலிருந்து இந்த எழுச்சி இன்று நாடு முழுவதும் நிச்சயமாக பரவும். இது வெறும் அங்கே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தில் மட்டுமே நியாயம் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய குரலாக இருக்காது என்பதை பிஜேபி உணர்ந்து கொள்ள வேண்டும். இது மக்களின் குரலாக, மக்களின் புரட்சியாக, மக்கள் மௌனமாக இன்னும் இதை சகித்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். டெல்லியை மாற்றக்கூடிய புரட்சியாக இது நிச்சயமாக மாறும் என்பதை நான் அவர்கள் கவனத்திற்கு எடுத்து சொல்கிறேன். இந்த குரல், இந்த திருவாரூரின் வீதியிலே எழுந்த குரல் தான் தமிழ்நாட்டை, இந்தியாவை மாற்றி அமைத்த நம் தலைவர் கலைஞர் அவர்களின் குரல். இங்கே எழுந்திருக்கக்கூடிய இந்த கண்டன குரல் டெல்லியை அசைக்கும், மாற்றும். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அடுத்து இறுதியாக நன்றியுரை மாவட்ட ஜமாத்துல் உலமாவுடைய பொருளாளர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதே போன்று ஒரு போராட்டத்தை தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபை CAA சட்டம் கொண்டு வந்த போது தமிழ்நாட்டிலே நாம் தமிழகத்தையே திணறடித்தோம் உலமாக்கல் சபை தலைமையிலே. ஆனால் அப்போதெல்லாம் நாங்கள் ஒரு பயத்தோடு போராடினோம். காரணம், எங்களுக்கு ஆதரவான ஆட்சி அப்போது இல்லை. இப்போது நாங்கள் துணிச்சலோடு நெஞ்சை நிமிர்த்து போராடுகிறோம். காரணம், தளபதியினுடைய ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக தமிழகம் முழுவதும் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வக்பு எதிர்ப்பு கண்டன பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று பேருரையாற்றிய எங்களுடைய சகோதரி கனிமொழி அக்கா அவர்களுக்கும், இன்றும் பேருரையாற்றிய அரசியல் கட்சியினுடைய எல்லா தலைவர்களுக்கும், எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும், இன்னும் எல்லா ஊர்களிலிருந்தும் வருகை தந்திருக்கக்கூடிய ஜமாத்தினுடைய தலைவர்கள், நிர்வாக பெருமக்கள் அனைவர்களுக்கும், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாகிய எப்போதும் எங்களோடு இருக்கக்கூடிய எங்களுடைய இந்து கிறிஸ்தவ சகோதர சமயத்தவர்களுக்கும், இந்த விழா மிகப்பெரிய வெற்றி அடைய அரும்பாடுபட்ட மாவட்டத்தினுடைய ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர் அலி போன்ற அப்துல் முகமது அலி ஹசரத் குபுலா போன்ற எல்லா சங்கை மிக்க உலமாக்களுக்கும், எல்லா ஜமாத்தினர்களுக்கும், யாருடைய பேராவது ஈடுபட்டிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு இரு உலகிலும் மிகப்பெரிய வெற்றியான மகிழ்ச்சியான வாழ்வை தருவான் என்று நாங்கள் ரப்பிடத்திலே துவா செய்கிறோம். அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கோஷம் போட்டு கலைவோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்,
அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
சொத்தை அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரித்தால்
சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே.
அழிவு நிச்சயம் மறவாதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே.
அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
என் பெயரால் மக்களை பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
என் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. அல்லாஹி ஸல்லி அலைஹி வஸல்லம். எப்படி அமைதியான முறையில் வந்து இந்த ஒத்துழைப்பு விழாவிற்கு ஒத்துழைப்பு தந்தீர்களோ அதுபோல் அமைதியான முறையில் யாருக்கும் எந்த பாதிப்பும் வராத அளவிற்கு அமைதியான முறையில் கலைந்து சென்று மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு தருமாறு.
ஏழு சொல்லு. இரு. லைவ் ஓடிட்டு இருக்கு. நம்ம சேனல் சின்ன சேனல் தான், அதனால 100 பேர் தான் பார்க்குறாங்க. இது இருந்தால் அப்பயிலே போட்டிருப்பானே. இது கொஞ்சம் அப்பயே போட்டிருப்போம் லைவ். ஆ லைவ் பார்த்தீங்களா?
இல்ல.
லைவ் இருந்தால் அப்பயே போட்டிருப்பேன். 140 பேர் பார்க்கலாம்.
இதுல
சேனலில்
என்ன சேனலு?
Sathik_Vlogs உள்ளே போங்க, நான் தான் வரைய போகிறேன் சேனல். அமீரு அமீரு.
கைப்பற்ற இறைவனில் நிலம் பறி போகாது.
ஒரு பைக் சாவி ஒன்று இங்கே கிடைக்கப்பெற்றது. யாருக்குரியது என்று கேட்டு மேடையில் வந்து வாங்கிக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நஜுவண்ணன் இருக்குது ஒரு பைக் சாவி, ஆக்டிவா பைக் சாவி ஒன்று மேடையில் இருக்கிறது. நஜுவண்ணனிடம் வந்து பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இஸ்லாத்தில் நெறி சாகாது. வள்ளல்கள் எழுதிய வக்ஃபுதானே, கள்ளர்கள் கைப்பற்ற விடுவோமா? வா வா இனமே வருந்தாதே. உரிமையை வென்றெடுப்போம் ஒன்றாக.
திரும்புங்க. யாரு? லைவ் லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் லைவ் போட்டு அங்கேயே இருக்கு. அப்படியா?